natrinai padal. பாலை வஞ்சின மின்னல் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பருவங்கண்டு தலைமகள் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசையுநர் இருந்தோர்க்கு அரும் புணர்வு இனும் என் வினைவாயின் பிரிந்த வேறுபடு கொள்கை. அரும்பு அவிழ் அலரிச் சுரும்பு உண் பல்போது அணிய வருதும் நென்மணி இருங் கதுப்பு என எஞ்சா வஞ்சினம் நெஞ்சு உணக்கூறு. மை சூழ் வெற்பின் மலை பல இறந்து செய் பொருட்கு அகன்ற சீர் தீர் காதலர் கேளார் கொல்லோ தோழி தோள். இலங்கு வளை நெகிழ்த்த கலங்கு அயிர் எள்ளி நகுவது போல மின்னி ஆர்ப்பது போலும் இ கார்பேர் குரல. தோழி இம்மைக்குரிய புகழும் இருமைக்குமுரிய இன்பமும் அங்ஙனம் மறுமையிலும் இன்புறுதற்கேதுவாகிய இரந்தோர்க்கீதல் முதலாகிய கொடைமையும் ஆகிய இம்மூன்றும் தமது இல்லின் கண்ணே செயலற்றிருந்தோர்க்கு அருமையாகவும் கைகூடுவதில்லை எனக் கருதி, பொருள் செயல் வினையிடத்துப் பிரிந்த வேறுபட்ட கோட்பாட்டுடனே என்னை நோக்கி நின்னுடைய நீலமணி போலுங் கரிய கூந்தலுக்குக் கார்காலத்து அரும்பு மலர்ந்த இதழ்களில் வண்டுகள் தேனைப் பருகா நின்ற பலவாய மலர்களை அணியும் பொருட்டு யாம் வருகின்றோம் என்று என் மனங்கொள்ளுமாறு குறையாத கடுஞ்சூள் பலவும் கூறி, மேகந்தவழும் வெற்பாகிய மலைகள் பலவற்றைக் கடந்து பொருளீட்டும் வண்ணம் சென்ற யாதொரு குற்றமும் இல்லாத நங்காதலர், என்னுடைய தோளிலுள்ள இலங்கிய வளைகளை நெகிழும்படி செய்ததனாலாகிய கலங்கிய துன்பத்தை நோக்கி இகழ்ந்து நகை புரிவது போல மின்னி ஆரவாரஞ் செய்வது போலுகின்ற இந்த மழை பெய்யும் மேகத்தின் இடி முழக்கத்தைக் கேட்டிலர் கொல்லோ. Natrinaiப் பாடல் பொருள் தேடச் சென்ற காதலரின் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. காதலர் கார்காலத்தில் வந்து கூந்தலில் மலர் சூட்டுவதாகச் சூளுரைத்துச் சென்றார். ஆனால் அவர் பிரிவால் வாடும் தலைவியின் தோள்கள் மெலிந்து வளையல்கள் நெகிழ்கின்றன. மேகத்தின் இடியோசை தலைவியின் துயரை எள்ளி நகையாடுவது போல் உள்ளது. பொருள் தேடச் சென்ற காதலர் தலைவியின் துன்பம் அறியாரோ என தோழியிடம் அவள் வேதனையுடன் கூறுகிறாள். இல்லற வாழ்வில் ஈதல், இன்பம், புகழ் மூன்றும் இன்றியமையாதவை என்பதையும் பொருள் தேடப் பிரிந்த காதலரின் வாக்குறுதியை எதிர்நோக்கி தலைவி காத்திருப்பதையும் இப்பாடல் உணர்த்துகிறது.